நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. எப்பொழுது மனிதன் நற்கிரியைகளை விட்டுவிட்டு தவறான முறையில் நடக்கிறானோ அப்பொழுது அவன் மோசமாக விட்டான் என்று நாம் கூறுகிறோம். கெட்டுப்போன மனிதனை குறித்த ஆண்டவருடைய அணுகுமுறையை புரிய வைக்கும்படிக்கு ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியை ஒரு குயவனிடம் அனுப்பினார். அப்படியே அவன் குயவன் திரிகையினாலே வனைந்து கொண்டிருக்கிறதை கண்டான். குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறு பாண்டமாக வனைந்தான். வாஸ்தவத்தில் ஆண்டவரும் ஒரு திறமையான குயவன்தான். அவர் மனிதனை தம்முடைய சாயலில் சிருஷ்டித்தார். மேலும் அவன் சம்பூரணமும் பாவமற்றவனுமாய் இருந்தான். ஆனால் எப்போது மனிதன் ஆண்டவர் மூலமாக தடை செய்யப்பட்ட விருட்சத்தின் கனியை புசித்து அவருடைய கட்டளையை மீறினானோ அப்போது தானே அவன் கெட்டுப்போனான். ஆனால் ஆண்டவர் அவர்களை கைவிடவில்லை. கெட்டுப்போன மனிதனை திருத்தும்படிக்கு ஏதேன் தோட்டத்தில் ஒரு மிருகத்தை ஆண்டவர் பலி செலுத்தினார். இது ஏன் என்றால் பாவத்தினால் கெட்டுப்போன மேலும் ஆண்டவரிடமிருந்து தூரம் சென்ற மனிதன் தன் எதிர்காலத்திற்காக ஆண்டவர் தனக்கு வைத்திருக்கிற ஏற்பாடை அவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. மனிதன் திருந்துவதற்கான தருணத்தை கொடுக்கும்படிக்கு ஆண்டவர் அந்த ஏற்பாட்டை செய்தார். இது நிமித்தமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபிக்கப்பட்ட மரணத்தை சிலுவையில் சகித்தார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பாவத்தின் குற்ற உணர்ச்சி ஏற்படும் போது மனிதன் உடைந்து விடுகிறான், சிதறிவிடுகிறான். மேலும் அவன் மனம் வருந்துகிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைத்து பாவ மன்னிப்பு கேட்கிறான். வேதவசனம் கூறுகிறது, ஆண்டவர் நொறுங்கொண்டதும் நறுங்கொண்டதுமான இருதயத்தை புறக்கணிக்கிறதில்லை. மேலும் ஆண்டவர் கூறுகிறார், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். இப்படியாக கெட்டுப்போன மனிதனை ஆண்டவர் திரும்பவும் உருவாக்குகிறார். மேலும் அவன் புதிய சிருஷ்டியாகிறான். பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவருடைய புதிய சிருஷ்டியாக விரும்புவீர்களா?